திருகோணமலையில புதிய ஒரு கடை ஒன்று திறந்திருக்கு. திருகோணமலை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலையும் காளி கோயிலுக்கும் நடுவுலையும் தான் இந்த திருகோணமலை முக்கியமான ஒரு விளையாட்டு உபகரணங்கள் இருக்கக்கூடிய ஒரு கடை ஒன்று திறக்கப்பட்டிருக்கு. இது திருகோணமலையில மிக முக்கியமான பஸ் தரிப்பிடத்துக்கு பக்கத்திலேயும் காளி கோயிலுக்கு நடுவுலையும் இருக்கின்ற இது. அதாவது உங்களுக்கு சொல்ல போனா திருகோணமலையில பஸ் தரிப்பிடத்துக்கு பக்கத்திலே இருக்கு மக்கள் வங்கி. மக்கள் வங்கிக்கு பக்கத்திலே தான் இந்த ஸ்போர்ட்ஸ் ஜோன் இருக்கு. நீங்க பயம் இல்லாம இங்க வரலாம். இங்க தேவையான விளையாட்டு ஆடைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு நேரடியாக நான் காண்பிக்க இருக்கின்றேன். குறிப்பாக திருகோணமலையில இவ்வாறான ஒரு கடை ஒன்று பார்ப்பதற்கு இல்லை. பாப்போம் உள்ளே சென்று.
சார் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். என்ன மாதிரி
சும்மா இருக்கீங்களா? இருக்கோம். மிச்ச நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்க.
ஓமம் கேள்விப்பட்டேன் திருகோணமலையில ஒரு முக்கியமான ஒரு கடை ஒன்று திறக்கப்பட்டிருக்கு.
ஓ, SPORTS ZONE.
SPORTS ZONE பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்கு.
மாஷா அல்லாஹ்.
குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தில் அனைத்து இன மக்களும் விளையாட்டுத்துறையில ஆர்வமாக இருக்கிறாங்க. நீங்க இது 10% டிஸ்கவுண்ட் சொல்லி முன்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அது உண்மைதானே? என்ன மாதிரி?
அது உண்மைதான், உண்மைதான். வேண்டிய ஐட்டங்கள்லாம் இருக்கு நம்மகிட்ட.
ஆஹா.
என்ன இருக்கு சார்? நிறைய யொனக்ஸ் ஐட்டங்கள்ல ஃபுல்லாக ஃபுல் ரேஞ்ச் இருக்கு.
ஆம்.
பேட்மிண்டன் ஐட்டங்கள் வேண்டிய விலைகளுக்கு எடுத்துக்கொள்ளையிலும்.
ம்
இப்போ ஸ்போர்ட்ஸ் காலம் தானே, பிள்ளைகளுக்கு எடுக்க வந்திருக்கிறீங்க போல.
ஆம். ஓ, எடுக்கத்தான் வேணும், பிள்ளைகளுக்கு எடுக்கத்தான் வேணும்.
எடுக்கத்தான் வந்திருக்கிறீங்க.
என்ன மாதிரி இதுல விலை என்ன மாதிரி போகுது?
இது ஒவ்வொரு ப்ரைஸுகள் இருக்கு சார். இது ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் வந்துட்டு இது வந்துட்டு 9200 ரூபா.
நான் வேற இடங்கள்லையும் கேட்டுட்டு தான் இங்க வந்தேன்.
இதுல வந்துட்டு 2000, 1500 ரூபா, 2000 ரூபாயிலிருந்து ப்ரைஸுகள் ஸ்டார்ட் ஆகுது. 30,000, 35,000 அப்படி ரேஞ்சுகள்லையும் போகும்.
ம்.
6000 ரூபா, 3000 ரூபா, 3500 ரூபா, 4000 ரூபா, 7000 ரூபா, 8000 ரூபா, ஒவ்வொரு ரேஞ்சுகளுக்கு ஸ்டார்டிங் ரேட்டுகளில் இருக்கு. ஒவ்வொரு ரேட்டுகளில் அந்த ரேட்டுகளில்
முக்கியமாக திருகோணமலையில கூடுதலான இளைஞர்கள் விளையாட்டுத் துறையில இருக்கிறாங்க. இங்க இதுவரைக்கும் அவர்களுக்கு ஏதாவது எதிர்காலத்துல நீங்க 10% விட இன்னும் குறைப்பதற்கு இருக்கின்றது.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஸ்பான்சர் எல்லாம் பண்ணி நாங்கள் நிறைய விஷயங்கள் செய்கிறதுக்கு இருக்கோம் ட்ரிங்கோவில்.
இன்ஷா அல்லாஹ்.
அப்போ கிரிக்கெட்டுகளில், பேட்மிண்டன் அதுகளில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு.
உங்களோட
அடுத்தது
எங்களுக்கு எங்களோட ரிங்கோ ஊடக வலையமைப்பினூடாக நாங்கள் உங்களை இலவசமாக காட்சிப்படுத்தி இருக்கின்றோம்.
இன்ஷா அல்லாஹ்
குறிப்பா உங்களுடைய பொருட்கள் சம்பந்தமாக சொல்ல முடியுமா? என்னென்ன பொருட்கள்,
சொல்ல முடியும். என்ன இருக்கு சார்? நிறைய பொட்டம் ஐட்டங்கள்லாம் இருக்கு என்கிட்ட. நிறைய பொட்டங்கள்
இது என்ன மாதிரி விலை, என்ன
இந்திய ஐட்டங்கள் தான் இதெல்லாம். நல்ல குவாலிட்டிகள். ஹைதராபாத், அடுத்தது வந்துட்டு சென்னை, பேங்காக் ஐட்டம் எல்லாம் இருக்கு என்கிட்ட. நிறைய ஜேசி ஐட்டம் இருக்கு. அடுத்தது நிறைய பொட்டம் ஐட்டங்கள், ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இம்போர்ட் தான்.
எல்லாம்?
ஓ, ஸ்ரீலங்காடையும் எடுத்துக்கொள்ளையிலும்.
ம்ஹும்.
அடுத்தது வந்துட்டு என்ன இருக்கு சார்? லெதர் ஐட்டங்கள்லாம் இருக்கு.
ஆஹா.
லெதர் பெட் ஐட்டங்கள் என்ன இருக்கு?
ஆஹா.
எஸ்எஸ்.
ஆஹா.
எஸ்எஸ் இருக்கு, எஸ்ஜி இருக்கு, எஸ்டிக்கு.
ம், ம். நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு வடிவா இருக்கு என்ன?
என்ன இருக்கு? எஸ்எஃப் இருக்கு.
எனக்கு விளையாடணும் மட்டும் மாதிரி ஒரு ஆர்வம்.
விளையாடணும் போல இருக்கு என்ன?
ஓ.
என்ன இருக்கு?
குட்.
எஸ்எஃப் இருக்கு, ஜூனியர் இருக்கு, சீனியர் இருக்கு, எல்லா ஐட்டங்களும் இருக்கு.
ஆ.
அடுத்தது வினி பால் ஐட்டங்கள் தான் இருக்கு. இப்போ ரன்னிங்ல உள்ளது வினி பால் தான்.
ம்.
அந்த பால் ஐட்டங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளையிலும். அடுத்தது கப் ஐட்டங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். அடுத்த ஸ்டோர்லையும் இருக்கு கப் ஐட்டங்கள். அடுத்தது பால் ஐட்டங்கள் இருக்கு.
ம்.
அடுத்தது வந்துட்டு இந்த லெதர்க்குரிய ஐட்டங்கள், ஹேண்ட் க்ளவுஸ், ஃபேட் ஐட்டம், எஸ்எஸ்ல எஸ்எஃப்ல அந்த ஐட்டங்கள் இருக்கு.
ஆ.
ஃபுல் ரேஞ்ச் இருக்கு. அடுத்தது
இது என்ன இது இந்த இருக்கிறது?
இது கூகுள்ஸ்.
ஆ, கூகுள்.
ஸ்விம்மிங் பண்ணுறது.
ஆஹா.
ஸ்விம்மிங் ஐட்டங்கள்லாம் ஃபுல் ரேஞ்ச் இருக்கு. என்ன இருக்கு? கூகுள்ஸ் ஐட்டங்கள்.
ஆ.
அடுத்தது ஃபோன் எக்ஸசரி ஐட்டங்களும் இருக்கு நார்மலாக.
ம்.
அடுத்தது ஃபுட்பாலுக்குரிய ஷூ ஐட்டங்கள்.
அதையும் கொஞ்சம் காட்டுறீங்களா?
என்ன இருக்கு?
ஃபுட்பாலுக்குரிய ஷூ ஐட்டங்கள்.
ஃபுட்பாலுக்குரிய
அது என்ன மாதிரி விலையும் கொஞ்சம் சொல்லலுமா?
விலை வந்துட்டு என்ன இருக்கு? ஸ்பெக்ஸ் இப்போ ஓடுற என்ன இருக்கு? பிள்ளைகள் ரன் பண்ணுறதுக்கு இந்த 7040 ரூபா, 10% டிஸ்கவுண்ட் வரும்.
ஆஹா.
அடுத்தது வந்துட்டு என்ன இருக்கு? நிவியார் ஐட்டங்கள் இருக்கு. என்ன இருக்கு? இது இன்டோர். இது
ம்.
இன்டோரில் விளையாடுறது. அவுட்டோருங்களும் இருக்கு, அவுட்டோர் டிசைனுகளும் இருக்கு. அடுத்தது என்ன இருக்கு? டிஎஸ்சி ஐட்டம், லெதர் விளையாடுறதுக்கு ஐட்டங்கள் நிறைய இருக்கு.
ஆ.
நிறைய இந்த ஜேசியெல்லாம் அடிச்சு தர இயலும்.
ஜேசி என்ன மாதிரி குறைஞ்ச ஆஹா.
Full sleeve, full sleeve, short sleeve. அடுத்தது வந்துட்டு ஸ்கூலுக்கு ஃபங்க்ஷன் இதுக்கெல்லாம் அடிச்சு கொள்ளையிலும், மற ஆஃபீஸுகளுக்கெல்லாம் அடிச்சு கொள்ளையிலும், டிஷர்ட்டெல்லாம் அடிச்சு லோகோலாம் போட்டு நான் ஃபுல்லாக செஞ்சு தரையிலும்.
ஓ.
ஃபுல்லுக்கு பேரெல்லாம் போட்டு நம்பர் போட்டு எல்லாம் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு இந்த வெளி
அன்பான நேயர்களே, ஸ்போர்ட்ஸ் ஜோன் திருகோணமலையிலே மிகவும் பிரபல்யமான ஸ்போர்ட்ஸ் ஜோனுக்கு தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். உங்களுக்கு குறைந்த விலையில இவர்தான் உரிமையாளர், இந்த கடையின் உரிமையாளர். அதே போன்று இவர்களுக்கு 3 கடைகள் இருக்கின்றது திருகோணமலையில. முக்கியமாக ஆடை தேவைப்பட்ட ஆடைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று திருமணத்துக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் உங்களுடைய விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே ஒரு இடம் ஸ்போர்ட்ஸ் ஜோன் திருகோணமலை பஸ் தரிப்பிடத்துக்கு அருகாமையிலும், மக்கள் வங்கிக்கு அருகாமையிலும், காளி கோயிலுக்கு அருகாமையில் உள்ளது. நீங்களும் வாருங்கள், குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும்.
இன்ஷா அல்லாஹ். சரி சரி, ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
நன்றி.